உங்கள் விவசாயி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Water Apple பற்றி தாங்க. மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் Water Apple மரங்க. இந்த மரத்தை பார்க்குறதுக்கு அசல் ஆப்பிள் மரம் மாதிரியே இருந்தாலும் இதோட பழங்கள் முந்திரி பழம் மாதிரி இருக்கும். என்னதான் பழங்கள் வெளித்தோற்றத்தில் மாறுபாடு இருந்தாலும் இந்த பழத்தை நீங்கள் பிரித்து உள்ளே பார்க்கும்போது அசல் ஆப்பிள் பழம் மாதிரியே இருக்குங்க. அதனாலேயே என்னவோ இந்த மரத்துக்கு வாட்டர் ஆப்பிள்னு பேர் வந்துருச்சு. இந்த மரம் எங்கே இருக்குன்னா எங்கள் பக்கத்து தோட்டக்காரங்க போட்டிருக்காங்க. எப்பவும் இவங்ககிட்ட தான் நாங்கள் பழங்கள் வாங்குவோம். அதான் இன்றைக்கி உங்ககிட்ட இதை பற்றி பகிரலான்னு நினச்சோம். இந்த பழத்தை பாருங்கள், நல்லா செவச்செவன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக பழப்பழன்னு கோவில் மணி மாதிரியே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அந்த அக்கா கிட்ட நாங்கள் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த பழத்தில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதாகவும் அதுக்கப்புறம் இந்த பழம் வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதாகவும் சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு விளைச்சலை உறுதி செய்கிற மாதிரி கீழே பாருங்கள், கிளைகள் சுமை தாங்க முடியாமல் நிறைய காய்கள் பழுக்கும் முன்னே கீழே விழுந்திருக்கு. இதை பற்றி அந்த அக்கா கிட்ட கேட்டோம். அவங்க சொன்னது என்னென்னா, இந்த கன்று தருமபுரியிலிருந்து வாங்கிட்டு வந்ததாகவும் 2 வருடத்தில் காப்புக்கு வந்ததாகவும் ஒரு மரத்துக்கு சுமார் 100 கிலோ காய்கள் காய்க்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு வருடத்தில் முப்போகம் விளையிறதாகவும் சொல்கிறாங்க. இப்போதைக்கு 2 மரம்தான் இருக்குது, ஆனால் இன்னும் சில மரங்கள் வைக்கலாம் அப்படின்ற ஆலோசனையில் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. இப்போ இது நல்ல விலைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. விலையை பற்றிய விவரத்தை எல்லாம் அப்பாவே சொல்கிறாரு, கேளுங்க.
கேட்குறாங்க. மார்க்கெட்டில் வந்து இது வந்து 70 ரூபாய்க்கு போகுதுங்க கிலோ.
நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன் விலை பற்றின விவரத்தை. இந்த காலகட்டத்தில் 4 மரம் இருந்தாலே போதும், நல்ல லாபம் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பழத்தோட டேஸ்ட்டை பற்றி நான் சொல்கிறத விட டேஸ்ட் பண்ணவங்களே சொல்கிறாங்க, எப்படி இருக்குன்னு கேளுங்க.
வாங்கி வச்சுங்க. இந்த அப்புறம் கூட கொண்டாந்து வச்சாச்சு. அடுத்து சாப்பிட்டு போகிறேங்க. எல்லாம் ஒரு பிரித்து காமிக்கிற பாருங்க. இதுதான் பழம். சாப்பிட்றேன் பாருங்க. பாருங்க, பழம் அருமையாக இருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க. எந்த மாதிரி இருக்குது டேஸ்ட்டு?
அதாவது சர்க்கரை போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
அப்படியா?
ஆமாம், உள்ள ஆப்பிள் மாதிரி தான் இருக்குது பாருங்க.
உள்ளான ஆப்பிள் மாதிரி தான் இருக்கும் போலயே.
ஓம ஓம வாசம் வரும்.
நாங்கள் வந்த வேலை முடிஞ்சதுங்க, பழமும் வாங்கியாச்சு. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மேலும் இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.